உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். நிறைய ராசி பலன்கள் பார்த்தாச்சு, நிறைய வார பலன்கள் பார்த்தாச்சு. ஏன் டேரட் கார்டு, சோழி பிரசன்னம், பிரபஞ்சம் தரக்கூடிய எல்லா விதமான அசைவுகளும் எனக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகளை இந்த ஒரு மாதம் தரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நிறைய யூடியூப்ல பார்த்துட்டே வரோம். ஆனா அதெல்லாம் தாண்டி நான் இந்த நட்சத்திரம்ப்பா எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான கியூரியாசிட்டி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும்ல. அந்த வகையில Iraiva channel நம்ம தொடர்ந்து நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம். ஆமா, செவ்வாயின் ஆளுமையை ஆகச்சிறந்த தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் நடக்க காத்திருக்கிறது, என்ன மாதிரி கிரகங்கள் என்னை இயக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோமே. ஆனால் இந்த சித்திரை அப்படின்ற நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். சித்திரை அப்படின்ற நட்சத்திரமே செவ்வாயின் ஆதிக்கத்தை வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சொன்னார். மோர் ஸ்பீடு, மோர் பவர். ஆனா அந்த நட்சத்திரம் இருக்கிற வீடு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் புதனோட வீடு, இந்த பக்கம் சுக்கிரனோட வீடு. என்னத்த நான் சொல்ல, திரும்ப அப்படியே இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே போனீங்கன்னாலுமே மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சுக்கிரனோட வீடு, அந்த பக்கம் புதனோட வீடு. ஒரு மாதிரியான காம்பினேஷன்ல இதெல்லாம். செவ்வாய் அப்படின்னாலே வேகம். ஆனா இந்த வேகம் எதன் மூலமாக இயங்கினால் அது மதிக்கப்படும் என்பதற்கான அடையாளமாக திகழக்கூடியது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான். பயங்கரமான அதிமேதாவிகள், ஆளுமை சக்தி, நிறைய கலைஞர்கள் கலைஞர்கள் நிறைய பேர் சித்திரை நட்சத்திரத்துல இருப்பாங்க. ஆடல், பாடல், கலை, கவிதை, யோகம் எல்லாம் சித்திரை தான். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வாவ், சூப்பர். நட்சத்திர நாதனே தனக்குள்ள இருக்காரு, வேற ஏதாவது வேணுமா என்ன? நட்சத்திரநாதன் என் என் நட்சத்திரம் என்கிட்ட இருக்கு. சந்திரன் கிராஸ் ஆகி போனா என் நட்சத்திரநாதன் பலமாக இருக்கிறார், அது என்னோட இடத்துல. Okay, super. என் ராசிநாதன் பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த ஒன்று பதினொன்னு இடங்கள் இயங்கும் போது வேற மாதிரி மாஸ்க் கட்ட போறீங்க. நிறைய பேருக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்குள்ள நான் சொல்ற மாதிரி நிறைய நீங்க கலைஞராக இருக்கிற பட்சத்தில் நிறைய உங்களுக்கான ஷோக்கள்லாம் கிடைக்க போகுது, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகிறது, உங்களுக்கான கௌரவம் கிடைக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திற்கு. ஓகே, நீங்க அப்படியே இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா அல்டிமேட். எனக்கு எப்படி எல்லாம் சொல்றது, அந்த ராசிநாதன் குருவோடு சேர்ந்து பயணிக்கிறார். ஓகே, அந்த குரு வேற ஐந்தாம் பார்வையை அவங்களத்தான் பாக்குறாரு. வேற ஏதாவது வேணுமா? துளாராசிக்காரங்களாம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. அப்படியே இப்படி வந்தோம் அப்படின்னா மிஸ்டர் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது சரியா தவறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நட்சத்திரநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருத்தல் சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்படியே பிடிச்சிக்கலாம்.
ஸோ இந்த சித்திரை நட்சத்திரம் கன்னியில் இருந்தால் ஒரு விதமான பலாபலன்களையும், துலாம்ல இருந்தால் ஒரு விதமான பலாபலன்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஓகே, கன்னியில இருக்க சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வேலையில் மாற்றம், வேலையில் ஒரு எதிர்பார்ப்பு. யாரெல்லாம் ரொம்ப நாளா வந்து வேலை வேலைன்ற இடத்துல அப்படியே தடையா இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகி டக்கு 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 டக்குன்னு ஒரு விஷயம் நடக்கிறது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க, இந்த ஆகஸ்ட் மாசம் எனக்கு நல்ல மாசமா இருக்கேன்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு தெம்பு வருது, ஒரு தைரியம் வருது. நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த தடவை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு யாருக்கு உண்டு என்றால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் அங்கதான் உட்கார்ந்துருக்காரு, ராசிநாதனும் நல்லா இருக்காரு, நட்சத்திரநாதனும் நல்லா இருக்காரு. பத்தாவதுக்கு நம்மளை இயக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய காரணிகளும் நல்லா இருக்குன்ற பட்சத்துல நம்ம பெருசா ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அவர் என்னதான் வந்து எனக்கு தெரிஞ்சு எட்டாம் வீட்டு அதிபதி, அதெல்லாம் தூக்கி போடுங்க, திடீர் அதிர்ஷ்டம் உருவாக போகிறது. கொஞ்சம் போயிட்டு வர இடத்துல மட்டும் பயணத்தில் கவனம் தேவை. ஸோ இந்த ஒரு மாசம் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள்ல கவனம் தேவை. கொஞ்சம் அதிகமா உடல் உழைப்பு, அதாவது அறிவு உழைப்பு இல்லை, உடல் உழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் அப்படியே உடல் சோர்வா இருக்கிறது. செவ்வாய் எப்பயுமே ரொம்ப பலம் பொருந்திய ஒரு பிளானட்டு, புதன் எப்பயுமே புத்தியால் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பிளானட்டு. ஸோ சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே எப்படின்னா புத்தி வேலை செய்யும் போது உடம்பு வேலை செய்யாது, உடம்பு வேலை செஞ்சா புத்தி வேலை செய்யாது. சொல்றது புரியுது இல்லை? இது அப்படியே ஒரு மாதிரி காம்பினேஷன் ஆயுசுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு மாதிரியான யுனிக்கா வினோதமான ஆட்கள் எல்லாமே இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களா இருப்பாங்க, கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இந்த தடவை என்னன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது மைண்டு டைலமா இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நட்சத்திரநாதன் ஓகே, ராசிநாதன் பதினோராம் தேதி வரைக்குமே கொஞ்சம் பதினோராம் இடத்தில் வலு குறைந்து வக்ரகதியில் இருக்கிறார். ஸோ பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அல்டிமேட்டான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்திருக்கிறது. அப்போ பதினோராம் தேதி வரைக்கும் ஒன்றும் நடக்காதா, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்றும் நடக்காதா, மற்ற பிளானட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அமோகமா செஞ்சுட்டு போகும். அதனால பெருசா நீங்க கவலைப்படுறதுக்கு அவசியமே இல்லை. ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீர்களானால் நட்சத்திரநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றது கொஞ்சம் தூக்கத்தில் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும், அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் பாதிப்பாது. தூக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு, ஆஹ் நிறைய கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண வைக்கிறது, ஆஹ் கொஞ்சம் அண்ணன் தம்பிகளுக்கு நிறைய செலவு பண்றது, எஸ்பெஷலி தம்பிகளுக்கு, இளைய சகோதரமக்கு, இளைய உடன்பிறப்புகளுக்கு கொஞ்சம் செலவு பண்றது, அவர்களுடைய பயணங்கள் மேற்கொள்வதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு இனிஷியேட் பண்றது அப்படின்ற மாதிரி நல்லவைகளும் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த சில உபாதைகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எதிர்பார்க்கலாம். நான் திரும்பியும் சொல்ற மாதிரி இந்த கோச்சார பலன் என்பது ஒரு இருபதுல இருந்து இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் மொத்தமா ஓவராலா பார்க்கும்போது. பட் what ever it is, உங்களுக்கு நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல பிளானட் எப்படிலாம் இருக்கு, உங்களுடைய நட்சத்திர நாதன் எங்க உட்காந்துருக்காரு, செவ்வாய் எந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்கு, அந்த செவ்வாய்க்கு இந்த கோச்சார செவ்வாய் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டியில இருக்காங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நம்மளுக்கான ஒரு பலனை அக்யூரேட்டா எடுக்க முடியும். பட் இருந்தாலுமே இந்த கோச்சார பலன் என்பது இந்த மாதத்தில் இதை நகலலாம் என்று எதிர்பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால தான் எல்லாருமே ராசி பலன் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில இப்போ பார்க்கும்போது கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, வாய்ப்புகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்னா ஒரு விதத்துல ஒரு சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த சந்தோஷமா இல்லை வந்து ஆஹ் பின்னடைவா அப்படின்னு எடுத்தோம்னா நான் அதை பின்னடைவா தான் எடுப்பேன். என்னதான் ஆறாம் இடத்துல வந்து சனி ஆஹ் வக்ரகதியில இருக்கிறது நல்லதா ஆஹ் அப்படின்னு பார்த்தா இந்த ஆறாம் இடம் குணரோக சத்ருவை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். இந்த ஆறாம் இடத்துல போய் சனி வக்ரமா இருக்கிறது ஒரு வகையில சூப்பர் அப்படின்னு சொல்லாமே கூட சனிக்குன்னு ஒரு ஸ்தான பலம் இருக்குல்ல. மூன்று ஆறு பத்து பதினோராம் இடத்தில் இருக்கும்போது மட்டும்தான் சனி நல்லதை பண்ணுவார் அப்படின்ற ஒரு நியதியே இருக்கு. அப்ப ஆறாம் இடத்துல இருந்த சனி துளாராசிக்காரனை தூக்கி விட்டுட்டே இருந்தது. ஆமா, சத்தியமா தூக்குச்சு. நீங்க இல்லைன்னு சொன்னா நான் நம்பவே மாட்டேன். தூக்கிலாம் விட்டுட்டு இருந்துச்சு. திடீர்னு அப்படியே ஒரு ரோல் கீழே இறங்குன மாதிரி. அது not only சித்திரை நட்சத்திரம், துலாமுக்கே அப்படிதான் சொல்றேன். ஒரு ரெண்டு மாசத்துலயே அப்படியே எப்படி நம்ம ரோ ஜெயின்வீல் மேல இருந்து கீழே வர்ற மாதிரி சனி வக்ரகதியானா நிறைய துளாராசிக்காரருக்கு அப்படியே ஒரு கீழே ஒரு டேர்னிங் பாயிண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ் அன்எக்ஸ்பெக்டான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வக்ரகதியில சனி வந்து அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை ஸ்தானத்துல போய் சனி உட்காந்துருப்பாரு. நான் அதை அப்படிதான் கணக்கெடுப்பேன். ஏன்னா வக்ரகதியில வச்சுக்கும்போது நம்ம கீழ் நோக்கி பார்க்கணுன்ற கான்செப்ட் நம்ம எடுத்து பார்த்தாலுமே அஞ்சாம் இடத்து சனி நல்லதானா கொஞ்சம் சிந்தனையில் சில சில தடங்கல்களையும் தடயங்கள் ஒரு மாதிரியான டிஸ்டர்பன்ஸையும் கொடுப்பாரு. ஸோ சித்திரை நட்சத்திரக்காரங்க நீங்களா தேவையில்லாம குழப்பிக்கக்கூடிய நிலையை சனி கொடுத்து நீ அது எப்படி நீ மட்டும் நல்லவனா இருந்துடலாம், மற்ற ராசிக்காரங்களாம் நான் சும்மா விடுறேன், உன்னை மட்டும் விட்டுரு வேணான்ற மாதிரி இருக்காரு. நம்ம தான் எதையும் சமாளிப்போம்ல, சுனாமிலே ஸ்விம்மிங் போடுவோம், இதெல்லாம் ஒரு விஷயமா என்ன? அதனால இந்த ஒரு மாத காலம் சமாளிச்சிடுவீங்க. பட் முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்க போகுது. ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, மென்டலி ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அடுத்த பதினைந்து நாட்கள் கூட இல்லை, அடுத்த இருபதாம் தேதி என்ன பண்ணுவார்னா ராசிநாதன், நான் சொல்றது துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரைக்கு ராசிநாதன் என்ன பண்ணுவார்னா காலபுருஷனுடைய நாலாம் வீட்டில் வந்து அமருவார். அந்த வீடு உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாம் வீடா வரும் இல்லையா? அப்போ பத்தாம் இடத்துல வந்து ராசிநாதன் அமர்ந்தால் தொழில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எனக்கு தெரிஞ்சு இருபதாம் தேதிக்கு அப்புறம் தான் ஒரு வகையான தொழில் முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலத்தை கொடுக்கும். அது வரைக்கும் அதற்காக நீங்க நிறைய முயற்சி பண்ண வேண்டி ட்ரை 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 பண்ணதுக்கான வாய்ப்புகளையும் என்னடா இப்படி பண்ணிட்டோமே, என்னடா இந்த மாதிரி நடந்துச்சுன்னு மண்டையை போட்டு நீங்களா குழப்பிக் கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் நிகழ காத்திருக்கிறது. பெருசா போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க, அவ்வளவுதான். ஏன்னா எப்பயுமே வந்து இது அப்படியே இருக்க போறது இல்லை, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது இல்லையா? அதனால பிளானட்லாம் மாறிக்கிட்டே இருக்கும்போது அது இயக்கத்துக்கு நம்ம இயங்கிட்டே இருக்க போறோம். அப்படியே காலம் கடந்துக்கிட்டே போக போகுது. இதுதான் வாழ்வியல். இந்த அனுபவங்களை நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சுட்டே தான் இருக்கணும். மேபி உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்குன்ற பட்சத்துல நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்னா மட்டும் கொஞ்சம் உடல்நிலையிலும் மனநிலையிலும் பணநிலையிலுமே கவனம் தேவை. போன தடவை இந்த தடவை பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பெருசா ஒரு பண ரீதியான பிரச்சனை வருமானா இல்லை, நல்லா இருக்கு. இரண்டாம் வீட்டுக்கு வேற குருவோட பார்வை, கண்டிப்பா பேங்க் லோன் எதிர்பார்த்தவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கிறது. ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்காருல்ல. ஸோ பெருநிதிக்கு இறைவன் சிறுநிதியோட இருக்கும்போது பேங்க்ல இருந்து பணம் வந்து லிக்விட் கேஷ் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. லட்சங்கள்ல பணம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக பேங்க் லோன் போட்டவங்களுக்கு உடனே எனக்கு வரலன்னு கமெண்ட் சொல்லக்கூடாது. ஓகே, பேங்க் லோன் போட்டு இஎம்ஐ கட்ட ரெடியா இருக்கக்கூடிய அத்தனை விதமான நல்லவர்களுக்கும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. ஓகே, நிறைய பேர் வீடு கட்டலாம்னு ஸ்டார்ட் பண்ணுவீங்க, புதிய இடம் வாங்குறது, தொழிலை விரிவுபடுத்தலாம் நினைக்கிறது எல்லாமே அப்படியே சூப்பரா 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 கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரருக்கு நிகழ காத்திருக்கிறது. செவ்வாய் நல்லா ஸ்தான பலத்தோடு இருக்கிறது, அதனால பெருசா நம்ம வந்து கவலைப்பட வேணாம். நட்சத்திரநாதன் நல்லா இருக்கும்போது நம்ம எதை பத்தியுமே ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, படிக்கிற குழந்தைகளா இருந்தீங்கன்னா கன்னி நட்சத்திரத்துல சாரி கன்னியா ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சூப்பரா படிப்பீங்க. நிறைய பேர் அப்படியே மனப்பாடம் பண்ணுவீங்க, ஸ்பீடா படிப்பீங்க. அதுவும் செவ்வாய்னா மொழிச்சார்தல், மொழிச்சார்ந்து இயங்கக்கூடிய தன்மையெல்லாம் செவ்வாய் தான். நிறைய பேர் தமிழ் சூப்பரா படிக்க போறீங்க. தமிழே படிக்க மாட்டேது என் புள்ள, எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி புலம்புன அம்மாக்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு நல்ல விடிவு காலம். இந்த தடவை தமிழா படிக்க போறாங்க, பிள்ளைங்க தமிழ்லயே பேச போறாங்க. ரொம்ப ரொம்ப மொழி மணக்க போகிறது, அவ்வளவுதான். சூப்பர். நிறைய முருகனோட பிளஸ்ஸிங் எனக்கு சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஆளுமை பண்ணுது உங்களை, ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. நீங்க போற இடம்லாம் முருகன் உங்களோட வரப்போறான். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளஸ்ஸிங்கை சுமந்து கொண்டே இந்த தடவை உங்களுடைய ஒரு மாத காலம் நகர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. இன்னும் சொல்லப்போனா செவ்வாய் அப்படியே டிரான்சிட் ஆகி உங்க நட்சத்திரத்தை நோக்கி நகருவார் பாத்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருப்பாரு. அந்த டைம்லாம் இன்னுமே சூப்பர், பயங்கர கான்ஃபிடன்ட் பவர்ல நீங்க ஜொலிக்க போறீங்க. நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நிறைய பேருக்கு அங்கீகாரம் கிடைக்க போகிறது, திருமண வாய்ப்பு கை கூட போகிறது, காதல் திருமணம் நடக்க போகிறது, லவ் ப்ரப்போஸ் பண்ணால் சக்ஸஸ் ஆக போகுது. நிறைய ஃபாரினுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஃபாரின் போய் படிக்க போறீங்க, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகிறது. சொந்த தொழில் செய்யலாம் என்று நினைக்கக்கூடியவர்களெல்லாம் சொந்த தொழில் மேற்கொள்வதற்கான உதவிகள் கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு எப்படியோ ஒரு இடத்துல கைமாத்தாவது நீங்க வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்பு இந்த தடவை கண்டிப்பாக இருக்கிறது. உடல் நிலையில் அழகுபடுத்திக் கொள்ளுதல், தன்னை தானே அழகுபடுத்திக் கொள்ளுதல்ன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே பொலிவா ஷைனிங்கா இருக்க போறீங்க. சூப்பரா இருக்கு. நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னியை சேர்ந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கனவுகள் அனைத்தும் கைகூட போகிறது, காரிய வெற்றி நடக்க போகிறது, சொந்த பந்தங்களோடு கூடி மகிழ்வதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் வரப்போகிறது, குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகிறது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்கு. அறுபது வயது தாண்டினவர்களுக்கு கண்டிப்பாக எலும்பு தேய்மானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன மேடம் மற்றவங்களுக்குலாம் சொன்னீங்கன்னா என்ன பண்றது? தசாபுத்தி அதெல்லாம் தாண்டும் போது கொஞ்சம் மொட்டி வலி, மொட்டி வலி நிறைய சித்திர நட்சத்திரக்காரங்க இந்த தடவை சொல்றதுக்கான வாய்ப்பு, கால் வலிக்குதுப்பா, முட்டி வலிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி வீட்டுல இருக்கவங்களுக்கு சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கால் சம்பந்தப்பட்டு முட்டி சம்பந்தப்பட்ட சில சில உபாதைகளை சந்திக்கலாம். மேபி தசாபுத்தி நல்லா இல்லப்படி சில பேருக்கு முட்டி மாற்று அறுவை சிகிச்சை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. ஸோ பெருசா ஒன்றும் யோசிக்க வேணாம், நல்லா தான் இருக்கு, கவலைப்பட வேணாம். அப்படியே இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்கார படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அந்த அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் டிரான்சிட் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் மன ரீதியாக நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு ரெண்டு மாசம் அப்படியே பிள்ளைங்க அமைதியாகி திரும்ப ஒரு ஏறுமுகம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரெண்டு மூணு மாசம் அப்படிதான் இருப்பாங்க. பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, விட்டுருங்க. நீங்க இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரையில் இரு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துலாம் ராசியில் இருப்பவர்களாக இருந்தீர்களே ஆனால் நான் சொன்ன மாதிரி மேற்கூடிய அத்தனை பலனும் உங்களுக்கு தான். கவனமா இருங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா மட்டும் அடுத்த வேலையை விடுங்க. Not only நீங்க துளாராசிக்காரங்களுக்கு இப்போ நான் கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் அதுதான். வேலையை விட வேண்டிய சூழலை எப்படியாவது கிரியேட் பண்ணுவோம். ஏன்னா சனினாலே வேலைக்காரர் தான். அவர் வக்ரம் அடிச்சிருக்கும் போது சனி உங்களுக்கு நல்லதே செய்ய கடமைப்பட்டவர். அவர் வக்ரகதியில இருக்கும்போது உடனே வேலையை விடக்கூடிய அவருடைய காரகத்துவம் அங்க இயங்கும்ல. ஸோ வேலையை விட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்ற மாதிரியான ச சலனங்கள் மனசுல எந்திரிக்கும். கவனமாக இருந்து கொள்ளுங்க, அவ்வளவுதான். தேவைப்பட்டா மட்டும் வேலையை விடுங்க. இல்லைன்னா அதே மாதிரி கிரெடிட் கார்டு தேய்க்கிறது, நிறைய வந்து செலவு வர்றது, ஆஹ் ஊர் மெச்சணுன்றதுக்காண்டி சில விஷயங்கள் பண்றது, என்னை கொண்டாடி கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விஷயங்கள் பண்றதெல்லாம் நடக்கலாம். அதன் மூலமாக அப்புறம் வந்து அடுத்த மாசம் பில்லு வரும்போது ஐயையோ என்னடா பண்றதுன்ற மாதிரி யோசனை வந்து அப்புறம் பிரயோஜனம் இல்லை. அதனால இப்ப செலவு பண்ணும்போதே பார்த்து செலவு பண்ணுங்க. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள் ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் மிகுந்த கவனம். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் உங்களுடைய டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துருங்க. சில சில இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேருக்கு பல்லு சம்மந்தப்பட்டு டென்டிஸ்ட் கிட்ட போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகே. அதனால டென்டிஸ்ட்டை போயிட்டு வர்றது, பல்லு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு இது பண்றது, அட்லீஸ்ட் ஒண்ணுமே பண்ணலையா டூத் பேஸ்டாவது மாத்துவீங்க. பல்லு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று இயங்கியே தீரும், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முதுகு தண்டு வடத்துல பெயின் வர்றது, கொஞ்சம் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய இடங்கள்ல பெயின் வர்றது, கொஞ்சம் டைஜஷன் இல்லாம இருக்கிறது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றது, ஆஹ் ஒரு மாதிரி தாகமாவே எடுத்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் சில சில அன்ஈஸியான உடல் உபாதைகள், வெளியில சொல்ல முடியாத சில உடல் உபாதைகள் வரும்ல, பார்க்க நல்லா இருக்கும், ஆனா உள்ளுக்குள் சில நிகழ்வுகள் அன்ஈசியன்ஸ் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும்ல, ஒரு மாதிரி சங் ஒரு மாதிரியான உடல்நிலையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். பல்லு ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பல்லு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக தெரிய காத்திருக்கிறது. டென்டிஸ்ட்டை போறது, இல்லை கண்ணாடி பார்த்தது, ஏன்னா சுக்கிரன் எல்லாமே கண்ணு. அவர் திரும்ப இந்த நாலாம் வீட்டு சந்திரனோட வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கண் சார்ந்து ட்ரீட்மெண்ட் போறது, இல்லை கண் சார்ந்து அம்மாவுக்கு கண் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனேன், அம்மாவுக்கு வந்து டென்டிஸ்ட்டை கூட்டிட்டு போனேன்ற மாதிரி அம்மா சார்ந்தும் சில விஷயங்கள் உங்களுக்கு இயங்கலாம். எப்படியோ இந்த தடவை ஹாஸ்பிட்டல்ல காலை வச்சுட்டு தான் வரப்போறீங்க இன்னைக்கு எந்த வயது ஒத்தவராக இருந்தாலும். ஆனா எஸ்பெஷலி இந்த அறுபது வயது தாண்டவங்களுக்கு இது கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்கலாம், அவ்வளவுதான். ஸோ நல்ல பலனே இல்லைன்னா நல்ல பலன்லாம் நிறைய இருக்கு. எப்பயுமே ராசி பலன் என்பது எதுல கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தானே. நீங்க சூப்பர்னு எனக்கும் தெரியும், மேல இருக்கவனுக்கும் தெரியும். பட் எதுல கவனமா இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் நீங்க பார்க்க வரீங்க. சொல்ல வேண்டிய பொறுப்புல நான் இருக்கனால இந்தந்த இடத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பல் சம்பந்தப்பட்ட இடத்துல சின்ன ஒரு இது வந்தாலும் உடனே போய் மருத்துவரை அணுகி விடுங்கள். மிகச்சிறந்த மருத்துவர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுடைய சூரியன் அங்கு உருவாக்க தயாராக இருக்கிறார். அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி நிறைய ரத்த தானம் பண்றதுன்னு தோணும் தடவை நிறைய ரத்தம் கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட பிபி ப்ரெஷருக்கான மாத்திரையெல்லாம் எடுத்துப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வந்து ரத்த கொதிப்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் எல்லாமே இது இண்டிகேட் பண்ணக்கூடியவன் தான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்புகளை பன்னிரெண்டாம் இடத்தில் நட்சத்திரநாதன் இருப்பதனால் இந்த விரயங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். உடல் ரீதியான விரயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் என்னுடைய இந்த மாதிரியான விஷயத்துல இருந்து நான் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க கன்னியில இருந்தாலும் சரி, நீங்க துலாம்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க கன்னியில இருந்தீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு பண்ணுங்க. நீங்க துலாமா இருந்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடு, அதுவும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போய் ஒரு உளுந்த வடையும் தேனும் கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எண்ணி மூணு வாரத்தில் உங்களுடைய அத்துணை விதமான கவலைகளும் கண்டிப்பாக காலபைரவன் துணையால் தடமின்றி தவிடுபொடியாகும். சூப்பரா இருக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்.